ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்ன ஸ்பெஷலான சர்ப்ரைஸ் எல்லாம் காத்திருக்கு அப்படின்றத நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நீங்கள் முழு பலன்களை பெறும்படி கேட்டுக்கொண்டு, நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்ம சேனலோட இணைந்திருங்கள். இதனால் உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்குங்க. ஏன்னா புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். வாங்க இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி 2024ஆம் வருடங்க, திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் 29ஆம் நாள். இன்றைய தினம் மூன்றாம் பிறை தினங்க. வளர்பிறை மூன்றாம் பிறை தினமாக இன்னைக்கு கொண்டாடப்படுகிறது. மேலும் இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. மனமார்ந்த வாழ்த்துக்கள் friends. I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் ராசி அதிபதி செவ்வாய் பகவான் உச்சமடைந்து காணப்படக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. ஏன்னா ராசிக்கு மூன்றாம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறதுங்க. இரண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறார். நான்காம் இடத்துல சந்திர பகவான் சனி பகவானோடு இணைந்து கொள்கிறாருங்க. மதியம் 2:03 பிறகு சந்திர பகவான் ஐந்தாம் இடத்திற்கு சென்று ராகுவுடன் இணைந்து கொள்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல சர்ப்ரைஸான ஒரு நாளுங்க. நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த மாதிரி வியக்க வைக்கக்கூடிய நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய நல்ல யோகமான ஒரு சூழ்நிலை அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் யோகம் யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் அனைவருக்குமே இருக்குங்க. குறிப்பாக வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. எந்த பிசினஸ் நீங்க செய்யக்கூடிய அன்பர்களாக இருந்தாலும் சரி, உங்க வியாபாரத்துல நீங்க முதலிடம் பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். அந்த அளவுக்கு சிறப்பாக வியாபார முன்னேற்றங்கள் இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்குங்க. நீங்கள் வந்து தொழில வெற்றி நடை போட முடியும். அந்த மாதிரியான சிறந்த சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கிறதுனால வியாபாரிகளை அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் வியாபாரிகளுக்கான நாள்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பாக தொழில் முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் இன்றைய தினம் உங்களது மேலதிகாரிகள் நீங்க சொல்லக்கூடிய சில விஷயங்களை, கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு சலுகைகளை வழங்குவாருங்க. அதனால உத்தியோகத்திலும் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். நல்ல சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைய பெறுவீங்க நண்பர்களே. எனவே சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிவிக்கும். மாணவர்கள் கல்வியில சிறந்து விளங்குவாங்க. உங்களுக்கு படிப்புல ரொம்ப ஆர்வம் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் மாணவர்களுக்கு இப்பொழுது உருவாகும். எனவே நமது விருச்சிக ராசி மாணவர்களுக்கெல்லாம் இப்பொழுது கல்வியில மிகப்பெரிய உயர்வு, முதலிடம் பெறுவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே உருவாகக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. இன்றைய தினம் புதிதாக நட்பு வட்டாரங்கள் உங்களுக்கு பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. வெளி வட்டார பழக்க வழக்கங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு எப்போதும் இல்லாத அளவுக்கு மிகப்பெரியதாக விரிவடையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். புதிய நண்பர்கள் சேருவாங்க. அதனால உங்களுக்கு உங்களுடைய பழக்க வழக்க வட்டார பழக்க வழக்கங்கள் எல்லாமே இன்னைக்கு விரிவடைய நண்பர்களே. எனவே மிகப்பெரிய ஒரு நண்பர்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது.
நீங்கள் நல்ல தனலாபத்தை பெறுவீங்க. வியாபார ரீதியாகவும் சரி, இதர வழிகளிலும் உங்களுக்கு பணலாபம் வந்து சேருங்க. அதனால உங்களுக்கு லாபகரமான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. சந்தோஷமாக நீங்க நிறைய காரியங்களை இன்னைக்கு வெற்றிகரமாக முடிக்க முடியும். அதனால நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவை அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அந்த குடும்ப உறுப்பினர்கள் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய யோகம் இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக நல்ல ஆதாயம் உண்டு. நண்பர்கள் வழியில உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கூட இருக்கக்கூடிய அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய அண்டை வீட்டார் முதற்கொண்டு எல்லாரும் கூடயும் நல்ல ஒரு புரிதல் இருப்பதனால கருத்து வேறுபாடுகள் நெருக்கமானவர்களிடம் உங்களுக்கு இன்றைய தினம் விலகக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. ஏதாவது சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் எல்லாம் இருந்தால் அதெல்லாமே இப்பொழுது உங்க ரிலேட்டிவ் மத்தியிலும் உங்க பக்கத்து வீடு காரங்க முதற்கொண்டு எல்லாரும் கூட இன்னைக்கு நல்ல ஒரு சுமூகமான சூழ்நிலை ஏற்பட்டு அந்த நெருக்கடி எல்லாமே தீர்ந்து விடும் நண்பர்களே. மனஸ்தாபங்கள் எல்லாமே இன்றைய தினம் காணாமல் போய்விடும். இன்றைய தினம் நல்ல ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுக்கு முன்பின் தெரியாதவர்கள் கூட ஒத்துழைப்பு தருவாங்க. உங்க அண்டை வீட்டார் முதற்கொண்டு எல்லாருமே ஒத்துழைப்பு தரக்கூடிய அதிசயமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன நெருக்கடியான பிரச்சனைகள் எல்லாமே இப்பொழுது சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க. நல்ல ஒரு மிகப்பெரிய வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். உத்தியோகஸ்தர்கள் கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக வேலை செய்யுங்க. உங்களுக்கு பதவி உயர்வுகள் வந்து சேரும் நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். பொறுமை கொஞ்சம் உங்களுக்கு இன்னைக்கு கட்டாயமான ஒரு தேவையாக அமைகிறது. பொறுமையை கடைபிடித்தீங்கன்னா இன்னும் சிறப்பான நன்மைகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்காம ஓய்வு இல்லாமல் உழைக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. அதனால உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக பணம் தேவைப்படுறதுனால நீங்க கொஞ்சம் ஓய்வு இல்லாமல் உழைப்பீங்க. ஆனாலும் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நீங்க வந்து ஏற்படுத்தி கொண்டால் அது இன்னும் நல்ல பெனிஃபிட்டாக உங்களுக்கு அமைங்கிறது மறந்துடாதீங்க. அதனால கூடுதல் ஓய்வு உங்களுக்கு தேவைப்படும். எனவே ஓய்வு எடுக்கக்கூடிய நேரத்தை வந்து வீணடிக்காமல் நீங்க செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடன் வேற லெவலில் ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க தான் வந்து ஒரு அரும்பருந்தாக உங்க வாழ்க்கை துணையை அல்லது உங்க காதலருக்கு இருப்பீங்க. உங்களது அன்பான புன்னகை உங்க காதலரை வந்து மகிழ்ச்சி அடைய செய்யும், அதை மறந்துடாதீங்க. அதனால காதலரை சந்தித்து அவருடன் நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. உங்கள் வேலையில அலுவலக பணிகளில் இன்னைக்கு நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக நீங்க காண முடியும். உங்களுக்கான ஒரு நேரத்தை நீங்க ஒதுக்கி உங்களுடைய குறைபாடுகள் எல்லாத்தையும் நீங்க ஆளுமை விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்க சரிபார்த்துக்கிறது நல்லதுங்க. அதனால உங்களுக்கு நல்ல ஒரு சுய முன்னேற்றம் ஏற்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அதனால கொஞ்சம் நேரத்தை உங்களுக்காக ஒதுக்குறது இன்னைக்கு நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு கொண்டு வந்து தரும். உங்க சாதகம் பாதகமான நல்ல மாற்றங்களை வந்து நீங்க அனலைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி உங்களை நீங்க டியூன் பண்ணிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் அது மூலமாக உருவாங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான நாளுங்க. சொர்க்கம் பூமியில தான் இருக்கு அப்படின்றத உங்க வாழ்க்கை துணை இன்னைக்கு உங்களுக்கு உணர்த்துவார். அந்த மாதிரியான நல்ல ஒரு தேவதை போல தெரியக்கூடிய வாய்ப்புகள் உங்கள் இல்லற வாழ்க்கையில உங்களுக்கு இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணை மூலமாக கிடைக்கும். சந்தோஷம் அதிகரிக்குங்க. எனவே மிகச்சிறந்த நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு முதலிடத்தை பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் மாணவர்களுக்கும் இருக்கு, வியாபாரிகளுக்கும் இருக்கு. அதனால தனலாபம் உண்டுங்க. ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால சூப்பரான ஒரு நாளுங்க. இந்த தினம் நிலுவையில் இருக்கக்கூடிய வீட்டு வேலைகள்லாம் நீங்க செய்யறதுக்காக கொஞ்சம் நேரத்தை செலவிடக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகலாம். உங்களுக்கான நேரத்தை முடிந்த அளவுக்கு ஒதுக்குங்க. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து செயல்படுங்க. ஏன்னா ஓய்வு இன்னைக்கு உங்களுக்கு நிறைய தேவைப்படுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு விதமான கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று பிளாக் கலர், ஒன்று ப்ளூ கலர். ரெண்டுமே லக்கியஸ்ட் கலர்ஸாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். மேலும் நம்பர் 9 9ஆம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிகராசி என்பவர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் ஃப்ரெண்ட்ஸ் வெளியில் உங்களுக்கு நல்ல ஆதாயம் பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருக்கும் என்ன தேவை இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அந்த குடும்ப தேவைகளை வந்து நிறைவேற்றி வைக்கக்கூடிய சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நல்ல ஒரு ஆதரவு உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக உண்டு. அனுஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து உங்க கூட இருக்கக்கூடிய அனைத்து உறவுகள் மூலமாகவும் ஏற்படுங்க. உங்களது நண்பர்கள், உறவினர்கள், சொந்த பந்தங்கள், அண்டை வீட்டார் முதல் கொண்டு நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்பும் உங்களுக்கு நெருக்கமானவர்களிடமிருந்து கிடைக்கும். அதனால் உதவிகள் நிறைந்த நாளாகவும் நீங்க உங்களுக்கு அமைதுங்க. நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடியான சில பிரச்சனைகள்லாம் தீர்றதுனால சந்தோஷம் அதிகரிக்குங்க. நிறைய காரியங்களை ட்ரை பண்ணுங்க. எல்லா காரியங்களும் உங்களால் வெற்றிகரமாக முடிக்க முடியும். கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக உத்தியோகஸ்தர்கள் இன்றைய தினம் செயல்பட்டால் இன்னும் நல்ல நிலைகளை பெற முடியும் நண்பர்களே. புதுவிதமான ஆசைகள், கனவுகள் எல்லாமே உதயமாகக்கூடிய சிறந்த ஒரு நாள்ங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம், வெற்றிகரமான நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.